25 லட்ச ரூபாய் அவ கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு. அவ வந்து வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாராலையும் சாகுற வரைக்கும் அவளால மறக்க முடியுமா? அவ குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா? பெற்றோர்களுடைய அந்த துன்பம் இது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும், அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்குதானே செய்யும். ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்கிருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த பயம் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரு இருட்டு பார்த்த பயம் இருக்கும், ஒரு ஆம்பளை தனி ரோட்ல பார்த்தா பயம் இருக்கும், ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருந்தா பயமா இருக்கும். அந்த அளவுக்கு துன்பப்படுத்ததுக்கு அப்புறம் நீங்க 25 லட்சம் நாங்க கொடுத்துட்டோம், அதனாலதான் கல்வி வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டோம், அதனாலதான் எல்லாமே சரியாயிடும்ன்றது கிடையாது. இது எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும்? அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க? அவன் ஹிஸ்டரி ஷீட்டர் தானே, ஏற்கனவே அவன் மேல பல கேசஸ் இருக்குல்ல. ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கிருந்து 25 லட்சம் ரூபாய் கேட்டு அது 12 லட்சம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விடாம போலீஸால வந்து 2018 ஏதோ வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது, இப்பதான் ஒரு 6 வருஷம் கூட ஆகல, 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். சோ ஹிஸ்டரி ஷீட்டர் எந்த வகையில ஃப்ரீயா விட்டுருக்கீங்க? இது complete fall of law and order தான் நாங்க சொல்றோம். இதுதான் முதலமைச்சர் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்த பிரச்சனையில நேத்து வந்து இந்த பிரச்சனை நடக்கல, நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்துல ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும் போது நீங்க பணம் கொடுத்துறீங்க, நீங்க வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில சார்ந்தவன் அந்த கட்சியில சார்ந்தவன் அதுதான் பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும் போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்க வந்து பாஜக ஆபீஸ்ல இருக்கோம், ஆனா நாங்க வந்து பாஜக சார்பாக நாங்க பேசல, ஒரு பெண்ணுங்கிறது முறையில நாங்க எல்லாரும் இங்க கலந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு, அது வேற விஷயம். ஆனா தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல நீங்க ஆடுற மாநிலத்துல இது நடக்கலையா, உங்க மாநிலத்துல இது நடக்கலையா, பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பத்தி பேசுறதுக்கு. முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன். நான் தைரியமாக வெளியே வந்து பேசினா நிறைய பெண்கள் பயத்துல பேச மாட்டேங்கிறாங்க. அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் பாலியல் தொல்லை நடந்ததுக்கு அப்புறம் அவ வந்து போன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்வேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது. என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரி இந்த ஆளை பத்தி நான் பேசலன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிய போகும்னா சொல்லிட்டு அவ வந்து வெளியில பேசியிருக்கா. முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டும். அந்த குழந்தை பத்தி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள முதல்ல தண்டிக்கணும். யார் கொடுத்தது, யார் கொடுக்க சொல்றது, அந்த சட்ட ரீதியாக தவறு தானே.
யார் வெளியில கொடுத்தது? நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளவு நாள் கழிச்சுதான் அவளோட பேர். ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிட்டோம். அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீடைல்ஸ் எல்லாம் பர்சனல் டீடைல்ஸ் வெளியே கொடுத்தாங்க? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? பேர் கொடுத்தாச்சு, அது யாரும் பேசுனாங்க? இது பாஜக, அதிமுக, திமுக, வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க. பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் போது அது ஃபுட்பால் மாதிரி, கால் பந்து மாதிரி இங்க தூக்கி வீசி அங்க தூக்கி வீசி அவளை வந்து இன்னும் கேவலப்படுத்த வேண்டாம் தான் நான் என்னுடைய வேண்டுகோள்.
மேடம், நீங்க தேசிய மகளிர் ஆணையத்துல
மேடம், அந்த எஃப்ஐஆர் வந்து
லைவ் எங்க எதுல போட வரவே மாட்டேங்குது.
இருந்திருக்கீங்க. தமிழகத்தை வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு
நான் இப்போ NCW member இல்ல, அதனால தான் அதை பத்தி என்னால
இல்ல இருந்திருக்கீங்க,
இதுவா?
பேசக்கூடாது.
இருந்திருக்கீங்க.
இருந்திருக்கேன், அதனால தான். ஆனா இப்போ இல்ல, சோ அதை பத்தி நான் இப்போ பேசவும் கூடாது.
இது அப்படியே போட்டால் என்னோட ஃபேஸ்புக்கில் போயிடுமா?
ஒட்டுமொத்தமா தமிழக.
தொடுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? எப்படி தொடுறீங்க அந்த பெண் குழந்தை? எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு நம்மளுடைய சமூகம்? வந்து என்ன பாதுகாப்பு? திருப்பி வீட்டுக்குள்ளேயே பெண்களை வந்து சமையல் கட்டிலேயே அடைச்சு வைக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையா அது? இன்னைக்கு பெண் குழந்தைங்க வெளியில வர வேண்டாமா? படிக்க வேண்டாமா? வேலைக்கு போக வேண்டாமா? சம்பாதிக்க வேண்டாமா? அவங்களுக்கு ஒரு சுய கௌரவம் வேண்டாமா? அப்ப பெண் குழந்தைங்க வெளியில வந்தாங்க அப்படின்னு சொன்னா இது குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுது? இன்னைக்கு படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம், வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப இது பள்ளியில நடக்குது அப்படின்னு சொன்னா பள்ளியில ஆசிரியர்களை கூட நம்பி விட முடியல. பல இடங்கள்ல ஆசிரியர்களால கூட இந்த பெண் குழந்தைங்களுக்கு துன்புறுத்தல் இப்படி இருக்கு. அதனால இது வந்து ஒரு பெரிய சமூக குற்றம். இதற்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து கட்டாயமாக மௌனம் சாதிக்க கூடாது. இதற்கான விடையை இதற்கான தன்னை அடிச்சுக்கிட்ட உடனே அவங்கள எல்லாருமே கேலி பண்றீங்களே, இன்னைக்கு நம்ம சமூக வலைதளத்துல அவரை கேலி பண்றீங்க. நீங்க கேலி பண்றது உங்களையே நீங்க ஏமாளியாக மாற்றிக்கொள்வதற்கு சமம். நீங்களே ஏமாந்துக்கிறீங்க. ஏன்னு சொன்னா இந்த சமூகத்துல இப்படி ஒரு குற்றம் நடக்கிறது என்னால பார்த்துக் கொள்ள முடியல. பெண்களுக்கான ஒரு உரிமை போராட்டம் இது, பெண்கள் பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக தான் தன்னைத்தானே வருத்தி கொண்டாரு. அதை நீங்க ஏளனம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்களையே ஏமாத்தி கொள்றீங்கன்னு தான் அர்த்தம். இதை வந்து அரசியல் பண்றீங்கன்னு நினைக்காதீங்க. இது அரசியலாக பாத்தீங்கன்னா அரசியல், இது ஒரு சமூக கடமையாக சமூக பொறுப்பாக பாத்தீங்கன்னா இது ஒரு சமூக பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு. ஆகையினால இந்த போராட்டமானது கட்டாயமாக மதுரையில கண்ணகி எப்படி ஆளுகின்ற மன்னன் கிட்டக்க தன்னுடைய கணவனுக்காக நீதி கேட்டாலோ அதே போல இன்றைக்கு நாம வந்து இருக்கக்கூடிய நாங்க இங்கே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கிட்ட பெண்களுக்கான நீதியை கேட்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நாங்க எல்லாரையும் அழைப்பு விடுகின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இங்க நாளை இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண் சமுதாயத்திற்கும் அழைப்பு விடுகின்றோம். உங்களின் குரலாகத்தான் எங்கள் குரல் அங்க ஒலிக்க போகின்றது. இது ஆர்ப்பாட்டம் முடிவு பேரணியானது, நாங்க பேரணியாகத்தான் போகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். பேரணி முடிந்த பின்பாக தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நாங்க வந்து ஆளுநர் கிட்ட ஒரு மனுவாக கொடுப்பதற்காக நாங்க இருக்கின்றோம். கட்டாயமாக நாங்க கொடுப்போம். எங்களுடைய இந்த பேரணியை துவக்கி வச்சு மரியாதைக்குரிய குஷ்பு சுந்தர் அவர்கள் இந்த பேரணியை துவக்கி வச்சு கண்டன உரையாற்றுவாங்க.
அவங்க கண்டன உரை ஆற்றினதுக்கு அப்புறம் அந்த பேரணியானது நாங்க துவங்கி நடப்போம். நாங்க நடப்பதற்கு தயாராகிட்டோம். முதலே சொன்ன மாதிரி நாங்க எங்களை வருத்தி கொண்டு இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பாதுகாப்பதற்காக எங்களை வருத்தி கொண்டு எவ்வளவு தூரம் வேணும் நடப்பதற்கும், எங்களை கைது பண்ணினீங்கன்னு சொன்னா நாங்க ஜெயிலுக்கு போவதற்கும் தயாராகிவிட்டோம் என்று இந்த நேரத்தில் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இப்ப இந்த விஷயத்த வந்து அரசியலாக்க பாக்குறாங்க அரசியல் கட்சின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதே போல இந்த விஷயம் மூலமா விளம்பரம் தேடிக்கிறாங்க அரசியல் கட்சின்னு சொல்றாங்க. நீங்களும் அதே தான் பண்றீங்களா? இப்ப
இப்போ சற்று முன்னர் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கு
இல்லைங்க, கோர்ட்டு வந்து ஆளுகின்ற அரசாங்கம் அந்த குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த பெண்ணினுடைய தகவல் எல்லாமே வெளியிட்டாங்க. அதனால அரசாங்கமே கோர்ட்டே முன் வந்துதான் இதற்கான அந்த பெண்ணுக்கான இழப்பீடை கொடுக்க சொல்லியிருக்கு. கல்வியும் வந்து கட்டணம் இல்லாம இருக்கணும், இந்த குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ இது விளம்பரம் கிடையாது. இந்த அரசியல்ங்கிறது வந்து விளம்பரம் கிடையாது. இப்ப நடந்த அந்த ஒரு விஷயத்தை யார் வெளியில சொல்லுவாங்க? இது மக்களுக்கு சொல்லக்கூடிய விளம்பரம் இல்ல, விழிப்புணர்வு.
மேடம். அதுதான் மேடம், அதை ஊடகம் இல்ல ஊடகம் மூலியமா தான் இது முதல்ல வெளியே வந்தது.
விளம்பரம் கிடையாது, இது விழிப்புணர்வு. இது யார் சொல்லுவாங்க?
ஆக்சுவலி இந்த 3 ஆர்டிகல் சட்டத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை கசிய விட்டது மத்திய அரசு தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்போ நீதிமன்றம் என்ன கேட்டதுன்னா, அரசியல் கட்சி இதுல விளம்பரம் தேடுறீங்கன்றாங்க.
இல்லைங்க, எல்லாருமே இதே எல்லாருமே ஆளுகின்ற இந்த அரசாங்கமும் இதுக்கு முன்னால அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சொல்லுவாங்க, அரசியல் பண்ணாம, நாங்க அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம் தானே கேட்டாங்க. இது அரசியல் இல்லை. இந்த பிரச்சனையை பொறுத்த மட்டுல இது வந்து அரசியல் கிடையாது, இது வந்து விளம்பரம் கிடையாது, இது ஒரு விழிப்புணர்வு. பெண் சமுதாயத்தின் மீது நடக்கக்கூடிய இந்த குற்றங்களுக்கு வந்து அந்தந்த குடும்பங்களுக்கு, அந்தந்த பெற்றோர்களுக்கு இந்த சமுதாயம் ஏன் மூடி மறைக்கிறீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? வெஸ்ட் பெங்கால்ல சந்தோஷ் காலிங்கிற இடத்துல நடந்தது இல்ல. எவ்வளவு எத்தனை எத்தனை பெண்களை வந்து வீட்டுக்குள்ள ஏறி போய் அந்த பெண்களுக்கான துன்புறுத்தல் நடந்தது இல்ல. ஏன் வெஸ்ட் பெங்கால பத்தி பேச மாட்டேங்கிறீங்க?
இல்ல, என்னன்னா எதிர்த்தரப்புல இருந்தா மட்டும்தான் அரசியல் கட்சிகள்.
எதுக்கு எடுத்தாலும் ஏன் மணிப்பூருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறீங்க?
இப்ப அதிமுகனா திமுக, திமுகனா வந்து பாஜக, இப்படிதான் இருக்கிறத தவிர்த்து அந்த ஆட்சி அந்த மாநிலத்துல நடக்கும்போது ஏன் நீங்க உங்க கட்சியை வந்து நீங்க இது சார்ந்து பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லைங்க, தண்டனைங்கிறது வந்து தப்பு வந்து யாரு செஞ்சாலும் தண்டிக்கப்பட வேண்டியதுதான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது கட்சிக்கு அப்பாற்பட்டு பெண்கள் மீது யார் கை வைச்சாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு நம்மளுடைய மோடி ஐயா அவர்கள் வந்து 12 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வந்து பலாத்காரம் பண்ணினாங்கன்னு சொன்னா மரண தண்டனை கொடுக்கணும்னு சொன்னாங்க. இது இந்த மரண தண்டனை என்பது தீர்வாகாதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய எம்பி சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? ஒரு குற்றத்துக்கு மரண தண்டனை என்பது தீர்வாகாதுன்னு இங்க இருக்கக்கூடிய எம்பி சொன்னாங்களா இல்லையா? அப்ப சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போதுதான் இந்த குற்றங்கள் குறையும். நீங்க சட்டங்கள் கடுமையாக கொண்டு வரும்போது நீங்க என்ன பண்றீங்க? அதுக்கான அந்த சட்டத்தை முன்னெடுத்துட்டு கொண்டு போறதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டேங்கிறீங்களே, அதுதான் எங்களுடைய கேள்வி.
மேடம், குஷ்பு மேடம், இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க மேடம்? தமிழக அரசு வந்து கைது பண்ணிட்டாங்க, அவர்கிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துல வழக்கு பதிந்து 25 லட்ச ரூபா நீதி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு, அந்த பொண்ணோட கல்வி செலவு எல்லாமே எதுவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த வழக்குல வேற என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? என்ன சொல்றீங்க நீங்க?
இந்த பிரச்சனை வந்து இந்த மாணவிக்கு நடந்த பிரச்சனையோட நிற்க கூடாது. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இதுக்கப்புறம் நடக்க கூடாதுன்னு யாராவது கேரண்டி தர முடியுமா?
மேடம் அப்படியே கொஞ்சம் சென்டரா வந்துடுறீங்களா? கொஞ்சம் ஆடியோ.
ஷிஃப்ட் பண்றீங்களா?
இல்லை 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 மேடம், ஷிஃப்ட் பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சம்.
இல்ல அப்படியே இல்ல மாறிக்கலாமா? இல்ல நகர்த்திக்கலாம் சார்.
இல்லை, மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம். இல்லை இல்லை, அவங்க மாறி உட்காருவாங்க.
கேக்குதா?
Okay madam.
இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு இப்ப நடந்த பிரச்சனையோட நிற்க கூடாது.